அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் சுவிஸில் ஒரு கோயிலில் இடம்பெற்ற நகை கொள்ளை சம்பந்தமாக ஊடகங்களில் ஒரு பேசுபொருளாக இருந்தது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இது பற்றிய கருத்துக்களை வந்து தெளிவாக சொன்னீங்கன்னு சொன்னால் தான் மற்றவர்களுக்கும் வந்து இது ஒரு பிரயோசனப்படுகின்ற விஷயமாக இருக்கும். அண்மை காலங்களாக வடபகுதி, அதாவது இலங்கையினுடைய வடபகுதிகளில் அல்லது இலங்கையில் இருக்கின்ற கோயில்கள் அல்லது இந்தியாவில் இருக்கின்ற கோயில்கள் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கின்றன, கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதே நேரத்தில் எங்களுடைய வெளிநாடுகளில் இருக்கின்ற கோயில்கள், இந்து கோயில்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தேர் திருவிழா நடைபெறும், ஒரே நேரத்தில் தீர்த்த திருவிழா நடைபெறும். உதாரணமாக இப்போ நல்லூரில் தேர் திருவிழா நடக்கிற நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு கோயிலில் தேர் திருவிழா நடக்கும். அதே மாதிரி தெல்லிப்பளை துக்கியம்மன் கோயிலில் ஒரு நாள் தேர் நடக்குதுன்னு சொன்னால் அதே நேரத்தில் கொழும்புல வெளிநாடுகளில் வந்து இன்னொரு அதே நாளில் வந்து ஒரு தேர் திருவிழா நடக்கும். நயினாதீவு நாகபூசணி அம்மனில் வந்து ஒரு தேர் திருவிழா நடக்குதுன்னு சொன்னால் வெளிநாட்டில் அதே கோயிலில் ஒரு அம்மன் கோயிலில் தேர் திருவிழா நடக்கும். இப்படி இந்த திருவிழாக்கள் வந்து நிச்சயிக்கப்பட்ட திருவிழாக்களாக கோயில்களில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த திருவிழாக்களில் நகைகள் களவு எடுப்பது அல்லது நகைகள் காணாமல் போகின்ற விஷயங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இங்கே எங்களுடைய இலங்கை பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தாலும் இதற்கு களவெடுப்பதற்கென ஒரு சில நபர்கள் திட்டமிட்ட ரீதியில் எங்களுடைய வடபகுதியில் இருப்பவர்களாக இருக்கலாம் அல்லது வேறு பகுதிகளில் இருப்பவர்கள் இந்த பகுதிகளில் வந்து எந்தெந்த பிரபல்யமான கோயில்களில் என்னென்ன திருவிழாக்களில் வந்து நகைகள் இலகுவாக களவெடுக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்திருப்பார்கள் வடபகுதிக்கு. ஆனால் இதே மாதிரி திட்டமிட்ட ரீதியில் சுவிஸில் நடைபெற்ற ஒரு கோயிலினுடைய திருவிழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனிலிருந்து வந்த 3 பெண்கள் அல்லது லண்டனிலிருந்து தலைமை தாங்குகின்ற பெண்ணுக்கு கீழே வந்த 2 பெண்கள் நகைகள் திருடியதாக சுவிஸிலிருந்து வருகின்ற ஊடகம் ஒன்றில் வந்து செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அது சம்பந்தமாக ஏற்கனவே அந்த குறிப்பிட்ட ஊடகம், அந்த சுவிஸிலிருந்து இயங்குகின்ற அந்த ஊடகம் குறிப்பிட்ட நபர் பற்றிய விவரங்களை கேட்டு சமூக வலைத்தளங்களில் செய்திகளை வெளியிட்டிருந்தது. இவர் பற்றிய தகவல்கள், இவர் எங்கே இருக்கின்றார், இவரை பற்றிய தகவல்கள் தெரிந்தவர்கள் உடனடியாக வந்து தங்களோடு தொடர்பு கொள்ளுமாறு சொல்லியிருந்தார்கள் சுவிஸில் இருப்பவர்கள். இந்த வடபகுதி இலங்கையில் வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் நல்லூரில் திருவிழா வெகு விமர்சையாக விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நல்லூரினுடைய பகுதியில் இருக்கிற காவல்துறையினர் அல்லது யாழ் காவல்துறையினர் போலீசார் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார்கள். உலகெங்கிலும் இருக்கின்ற அல்லது எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற கோயில்களை கருத்தாக கொண்டு அல்லது நோக்கமாக கொண்டு வேறு வேறு மாவட்டங்களில் இருக்கின்ற திருடர்கள் திட்டமிட்ட ரீதியில் வந்து இங்கே திருடுவதற்கு வருவதால் தயவு செய்து உங்களுடைய நகைகள், உங்களுடைய பொருட்கள் அல்லது வந்து உங்களுடைய கைப்பைகள் எல்லாவற்றையுமே வந்து அவதானமாக வச்சிருங்கோ, அவதானமாக இருங்கோ, அவதானமாக இருக்க சொல்லி வடபகுதியினுடைய போலீசார் அறிவுறுத்தல் விட்டிருந்தார்கள். நோட்டீஸ் எல்லாமே வந்து பிரபலமாக விடப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தொலைபேசிகளில் வந்து இந்த குறுந்தகவல்கள் வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பப்பட்டது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இடம்பெற்றது. ஆனால் எங்களுடைய வெளிநாடுகளில் இவ்வாறான திருட்டு வேலைகளில் ஈடுபடுகின்ற பட்சத்தில் அங்கே வந்து காவல் கடமையில் ஓரளவுக்கு போலீசார் வந்து இருப்பார்கள். ஆனால் இந்த திருட்டு வேலையில் ஈடுபடுகின்ற இந்த பெண்களை கைபேசியில் வீடியோ எடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கோயிலில் பொருத்தப்பட்டிருக்கின்ற கேமராக்கள்லையுமே வந்து அந்த வீடியோ வந்து தெளிவாகிறது. குறிப்பிட்ட பெண்மணி ஒருவர் மேலே அண்ணாந்து கேமராவை பார்க்கின்ற அந்த வீடியோவும் வந்து திட்ட தெளிவாக தெரிகிறது. அந்த அவங்களுடைய முகத்தில் பார்க்கின்ற பொழுது ஓரளவுக்கு இவர்கள் திருடர்களா நல்லவர்களா அப்படின்ட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. இந்த வகையில் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த திருட்டு சம்பவம் காரணமாக இதுவரை போலீஸில் வந்து எந்த முறைப்பாடும் பதியப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுவரைக்கான எந்த விதமான செய்திகளையும் வந்து அந்த ஆதாரங்கள் குறிப்பிட்ட நபர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டதான அல்லது அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டதான எந்த விதமான செய்திகளுமே வந்து இந்த ஊடகங்களிலும் பகிரப்படவில்லை. ஆனால் அந்த கோயிலில் கும்பிட்ட ஒரு பக்தர், அதாவது நகையை இழந்த பெண்ணொருவர் வந்து சொல்கின்ற விஷயம் வந்து வெளியாக இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட ஆலயத்துக்கு அந்த பெண்மணி வருவதில்லை அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட ஆலயத்துக்கு வந்த அந்த பெண்மணி அன்றுதான் புதிதாக வந்தவர் அப்படின்னு சொல்லியும் தன்னுடைய செயினை அறுத்து போட்டு கீழே வந்து பெண்டன் விழுந்திருக்கின்ற பொழுது அந்த பெண்டனை வந்து வேறு யாரோ ஒரு நபர் எடுத்து கொடுத்த பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணி வந்து அக்கா கவனமாக இருங்கோ, திருடர்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள் அப்படின்ற வகையில் ஏதோ வார்த்தை பிரயோகங்கள் சொன்னதாக நகை இழந்த ஒரு பக்தர் ஒருவர் வந்து சொன்ன குரல் பதிவும் வந்து வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இப்போ கோயிலுக்கு போபவர்கள் அல்லது இங்கே எங்களுடைய இலங்கையில் கோயிலுக்கு போபவர்கள் கடவுளை நான் கும்பிட போகின்ற பொழுது நிச்சயமாக நகை அணிந்து வர சொல்லி எந்த கடவுளும் சொன்னதாக வரலாறும் இல்லை. எந்த விதமான இதிகாச புராணங்கள்லையோ ஆகமங்கள்லையோ சொல்லப்பட்டதாக இல்லை. எங்களுடைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு போகின்ற பொழுது தேவையில்லாத நகைகளை அணிந்து கோயிலுக்கு போவது, தாலிக்கொடி போட்டு கொண்டு போவது, தாலிக்கொடியும் வெளிநாட்டில் இருப்பவர்களாக இருந்தால் தாலிக்கொடியினுடைய மொத்தம் அல்லது பவுன் வந்து பார்த்தீங்கன்னா 35, 40, 45, 50, 55, 60 பவுனில் தாலிக்குடியை செஞ்சு விட்டு அதை வந்து அந்த இடத்துல தங்களுடைய பணத்தினுடைய இருப்பை காட்டுகின்ற வகையில் நீங்கள் வெளிநாட்டில் நகைகளை போட்டுக்கொண்டு போகின்ற பொழுது திருடர்களும் அங்கே வந்து திருடுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. கோயிலுக்கு போவது வந்து நாங்கள் எங்களுடைய மனங்களை ஐம்புலன்களை அடக்கி அங்கே வந்து கோயிலில் வந்து கும்பிட்டு தியானமாக தியானித்து எங்களுக்கான ஒரு மன திருப்தியை அல்லது மன ஆத்ம திருப்தியை பெற்றுக்கொள்வதை நான் கோயிலுக்கு போகிறோம். ஆனால் புலம்பெயர் தேசங்கள்லேயும் சரி, இங்கே யாழ்ப்பாண பகுதிகள் அல்ல எங்களுடைய வட பகுதி அல்ல இலங்கையிலும் சரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே கோயிலுக்கு போவது தங்களுடைய பண அளவை காட்டுவதற்காகத்தான் கோயிலுக்கு போவதை காணக்கூடியதாக இருக்கிறது. கோயில்களில் நாங்கள் அண்மையில் நல்லூர் கூட போயிருக்கின்ற பொழுது அங்கே வந்து வருகின்ற பக்தர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே கை காலில் நகைகள் போட்டுக்கொண்டு அவர்கள் வந்து ஆடம்பரமான ஒரு வட்டத்துக்குள்ளே வாழ்கின்ற பொழுது இவர்களை நோக்கி திருடர்களும் வந்து திருடுவதற்காக வருவதற்கான வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருப்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இல்லை, இன்னும் ஒரு விஷயம், இந்த புலம்பெயர் தேசத்தில் குறிப்பிட்ட SWISS நாட்டினுடைய இந்த கோயில் நிர்வாகத்தினர் நிச்சயமாக காவல்துறையினரை அந்த தேர் திருவிழாவுக்கு அழைத்திருப்பார்கள். அவர்களுக்கு வந்து இந்த திருட்டு போகிறது, இவர்கள்தான் திருடுகிறார்கள் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களை உடனடியாக அவர்கள் போலீசாரிடம் வந்து இது சம்பந்தமாக முறையிட்டிருந்தால் அந்த போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். ஆனால் இவர்கள் ஏன் இதுவரை அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை அப்படின்ற விஷயங்கள் தெரியவில்லை. இதில் இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்கின்றேன். குறிப்பிட்ட பெண்மணி திருடாத பட்சத்தில் அந்த பெண்மணி வழக்கு தாக்கல் செய்தால் அந்த குறிப்பிட்ட கோயில் நிர்வாகத்தின் மீதோ அல்லது வந்து இந்த செய்திகளை பரப்பிய ஊடகங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்தால் குறிப்பிட்ட அந்த பெண்மணி வந்து தன்னுடைய மான நஷ்ட வழக்காக அல்லது தன்னுடைய புகைப்படங்களை பகிர்ந்து தன்னை வந்து அவமானப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டால் கோயில் நிர்வாகமோ அல்லது வந்து அந்த செய்திகள் வழியாகிய அவர்களும் வந்து பணங்கள், அதாவது வந்து அவர்கள் எவ்வளோ நஷ்ட ஈடு கேட்கிறார்களோ அந்த நஷ்ட ஈட்டு தொகையை கொடுக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்கே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அதை கடந்து இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். இவ்வாறான இந்த மூன்று பெண்களை வேறு கோயில்கள் ஐரோப்பிய நாடுகளில் SWISS, ஜெர்மன் அல்லது பிரான்ஸ் அல்லது வந்து எங்கேயாவது கோயில்களில் கண்டால் அவர்களுக்கு அடிக்குமாறு ஒரு தகவலும் வந்து செய்திகளில் வெளியாக இருக்கிறது. இந்த செய்திகள் இவ்வாறான ஒரு வன்மம் ஆன செய்திகளும் வந்து நாங்கள் ஒளிபரப்புவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது வந்து அவர்கள் குறிப்பிட்ட இரு நபர்களுடைய பிரச்சனை. ஆனால் என்னுடைய இந்த வீடியோவில் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆடம்பரமான நகைகள் எல்லாவற்றையும் வைத்துவிட்டு, சரி நகை போடணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில நகைகளோட கோயிலுக்கு போங்க. இல்லாத வந்து இப்போ வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த நகைகள், அதாவது பவுன் நகைகளுக்கு பதிலாகவே போலி நகைகள் எவ்வளோ விற்கிறது, நீங்கள் விற்று அந்த நகைகளை வேண்டி போட்டு கொண்டு போகிறதும் வந்து ஓரளவுக்கு என்ன பொறுத்தமல்ல பாதுகாப்பான விஷயம். என்னென்னு சொன்னால் புலம்பெயர் தேசமாக இருந்தாலும் சரி, தாயமாக இருந்தாலும் சரி, இப்போ பவுன் விற்கிற விலை இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,94,000 ரூபா ஒரு பவுனினுடைய பெறுமதியாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து ஐரோப்பிய நாடுகளில் ஒரு கிராமினுடைய விலை வந்து நான் நினைக்கிறேன் 94 ரூபாய் 90 ரூபா கிட்ட போயிட்டு நினைக்கிறேன். இப்படியான நேரத்தில் இந்த விலை இவ்வளவு பவுன் விற்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் பவுனை போட்டு கொண்டு போய் அதை களவு கொடுத்து விட்டு வருகின்ற பொழுது அது வந்து அவ்வளவு வேதனையாக இருக்கும். நீங்கள் அப்படி நீங்கள் நகை போடணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சில நகைகளோட போங்க. இல்லை நீங்கள் இந்த போலியான நகைகளை வாங்கி அல்லது வந்து இமிக்ரேஷனை வாங்கி நீங்கள் போட்டு கொண்டு போனீங்கன்னு சொன்னால் அறுத்து கொண்டு போனால் சரி 50 100 ரூபா போயிட்டுதான்னு சொல்லிவிட்டு பேசாமல் இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்கள் திருவிழாக்களை போகின்ற பொழுது குறிப்பாக பெண்கள் அளவுக்கு அதிகமான நகைகளோட போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய பாதுகாப்போடு நீங்கள் போங்க. உங்களுக்கு பக்கத்தில் நிற்பவர்கள் யாருன்னு தெரியாது. இப்போ நல்லூர் எடுத்துக்கொண்டு சொன்னால் நல்லூரில் வந்து எங்களுக்கு பக்கத்தில் நிற்பவர்கள் சொந்தமாக பந்தமாக மாமனா மச்சனா யாருமே தெரியாது. இப்போ யார் களவு எடுக்கிறார்கள், யார் அதை உருவி கொண்டு போகிறார் அப்படின்ற விஷயம் வந்து எங்களுக்கு தெரியாது. இதே தான் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற பெரிய பெரிய கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போகின்ற பொழுது எல்லா நாட்டவர்களும் அந்த கோயிலுக்கு வந்து கும்பிட வருகின்ற பொழுது அங்கே யார் களவெடுக்க வந்திருக்கிறார், யார் நல்லவர், யார் கெட்டவர் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அதனால் வந்து மிக மிக அவதானமாக இந்த விஷயத்தை கையாளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.